ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி பால்வாடி ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டான். வாங்க எப்படி கூட்டிகிட்டு போகிறோம், என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். அப்புறம் வாங்க போகலாம். தம்பி, நான், பாப்பா 3 பேரும் நடந்து போயிட்டுருக்கோம். நல்லா எப்படி கிளைமேட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அப்புறம் தம்பி தம்பி வெள்ளைக்கோட்லேயே போடான்னு சொன்னோன்னே அவன் வெள்ளைக்கோட்லேயே நடந்து போயிட்டுருக்காங்க, வேடிக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு. அப்புறம் நேராக போடான்னா போயிட்டே இருந்தான். நாங்களும் மெதுவாக பேசிக்கிட்டே வா போகலாம் போகலான்னு சொல்லிக்கிட்டே போயிட்டுருந்தோம். அதுக்கப்புறமேட்டு அவனும் வா போகலாம் போகலான்னு போயிட்டே இருக்கான். வேடிக்கை பார்க்காம வண்டி வருதா என்னன்னு பார்த்துக்கிட்டே போகிறாங்க வேடிக்கையாக. அதுக்கப்புறம் பக்கமாக எங்கள் ஸ்கூல் பக்கமாக வந்துடும். நானும் பாப்பாவும் பார்த்துக்கிட்டே போகிறோம் அவனை பின்னாடி. அதுக்கப்புறமேட்டு எங்கள் ஸ்கூல் பக்கமாக வரவும் அவன் கண்டுக்கவே மாட்டான், அவனே கிளம்பி போயிடுவான். அதனால் மெதுவாக பக்கத்தாலேயே நின்று கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும். அவன் வந்தால் அவன் அது வரைக்கும் அவன் அப்படி தான். வந்துட்டா ஸ்கூல் பக்கமாக வந்துச்சுன்னா அவன் தான் ஹீரோ மாரி. அவன் நம்மளுக்கு முன்னாடி அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் பாருங்களேன் போயிட்டே இருக்கானா. அங்கே பாருங்கள், முன்னாடி அங்கே டீச்சர் இருக்காங்க. பார்த்துட்டு அவன் பாட்டு கிளம்புறான் முன்னாடி வேக வேகமாக. நடந்து போயிட்டே இருக்கும் போது அங்கே ஒரு தம்பி இருப்பான். அந்த தம்பியை பார்த்துட்டானா அதனால் அவத்தையே மெதுவாக ஸ்லோவாக நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க டீச்சரு ஏ சின்னவனே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வாயே பேசாமல் போய் நின்றுட்டுருக்கான். போய் அவன் செப்பலை அவனே கழட்டி விட்டுருவான். அந்த தம்பி இருக்கிறனால எட்டி பார்த்துக்கிட்டே வேடிக்கை பார்ப்பான். அப்புறம் அங்கே ஒரு டீச்சர் நின்றுட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் செப்பலை கழட்டி விடுறான் பாருங்க எப்படி. வாடா வாடான்னா வரமாட்டான் அந்த தம்பி இருக்கிறதுனால. அதுக்கப்புறமேட்டு அவனே போகிறதுக்கு கிளம்பி போயிடுவான். அப்புறம் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவனே கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் பாப்பாவை நான் இறக்கி விட்டுட்டேன். பாப்பா இறக்கி விட்டோன்னே பாப்பா நின்று எப்படி போகிறான்னு மட்டும் பாருங்களேன். இறக்கி விட்டோட்டி பாருங்க நின்றுட்டாளா. எடுத்து போய் அந்த பாப்பா பக்கத்தால் உட்காந்துக்குவா. அதுக்கப்புறமேட்டு இவ போய் அங்கே உட்காந்துட்டு அந்த பாப்பாவை கூப்பிட்றா, வா வா விளையாடலான்னு.
அதுக்கப்புறமேட்டு கூப்பிடவும் எல்லா பிள்ளைங்களும் பக்கத்தால் வந்து உக்காந்துட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே கொஞ்ச நேரம் உக்காந்து விளையாட்டு காமிச்சிட்டு வந்துடுவோம். நானும் பாப்பாவும் வந்துடுவோம். தம்பி அப்புறம் 1 மணிக்கு மேலே போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம். இதுமாரி உங்களுக்கும் உங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இதுமாரி வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதுமாரி வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் இதுமாரி போடுறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.